Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா weight loss. Weight லாஸ்னே எல்லாரும் மைண்டில் என்ன ஓடிட்டு இருக்குன்னா, ஒரு ஒர்க் அவுட் பண்ணுவோம், அது ஜிம்மு போவோம், வாக்கிங் போவோம், ரன்னிங் போவோம், ஜூம்பா கிளாஸ் போவோம், இது போக ஏதாவது சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அது மூலம் ஒர்க் அவுட் பண்ணுவோம், சைக்கிளிங், ஹெல்த் ட்ரக்கிங் போவோம். அந்த மாதிரி ஏற்பட்டது விதமாக ஸ்விம்மிங், இந்த மாதிரி ஏற்பட்ட பல கேட்டகரிஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு weight loss பண்ணணும்னு நினச்சா மொதல் வந்து நம்ம உடம்புல உள்ள கொழுப்பு கரைக்கணும். அதுக்கு நீங்கள் டேரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களோட எனர்ஜி லெவல் இருக்குது, உங்கள் ஃபேட்டு, உங்கள் ஸ்டெமினா, உங்கள் அதாவது நீங்கள் திடீர்னு ரன்னிங் போனால் உங்கள் முட்டி வலிக்கும். இந்த மாதிரி நம்ம அதாவது ஒரு ஸ்ட்ரக்சரில் போகணும். ஸோ அதுக்கு தான் ஒரு 4 ஸ்பெஷல் ஒரு கால்குலேட்டர்ஸ் இருக்குது. அது 4 வருஷம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாடி ஃபேட் கால்குலேட்டர், அடுத்து பிஎம்ஆர் கால்குலேட்டர், அடுத்து மேக்ரோ கால்குலேட்டர், அதுக்கடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா ஹெல்த்திஃபை மீ கால்குலேட்டர்னு சொல்லிட்டு ஒரு 4 கால்குலேட்டர் இருக்குது. அதை டிபெண்ட் பண்ணி நம்ம பாடி என்னென்ன பண்ணணும் A to Z அதுலேயே மேக்ஸிமம் நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரீயாக ஈஸியாக ஃபேட்டை குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஈஸியான கால்குலேட்டர் மெத்தட் இருக்குது. அதுதான் நம்ம வரிசையாக ஒவ்வொரு கால்குலேட்டர் வச்சு பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பாடி ஃபேட் கால்குலேட்டர். இந்த ஆப்பில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணே ஃபஸ்ட்டு இவங்க என்ன கேட்பாங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் மேலா ஃபீமேலா, உங்கள் ஏஜ், உங்கள் ஹைட்டு, உங்கள் வெயிட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் என்னென்னா உங்கள் நெக்கு சைஸ் என்ன, உங்கள் செஸ்ட்டு சைஸ் என்ன, உங்கள் ஹிப்பு சைஸ் என்ன, இதெல்லாம் மெஷர்மெண்ட் கேட்பாங்க. இதெல்லாம் நம்ம கொடுக்க நம்ம இது கண்டிப்பாக நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணி கொடுங்க. ஒரு டேப் வச்சு மெஷர்மெண்ட் பண்ணி கொடுங்க. இது கொடுத்தாதான் உங்கள் உடம்புல அதுவாக சொல்லிடும் எவ்வளோ ஃபேட் இருக்குன்னு ஈஸியாக சொல்லிடும். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா 24 தான் ஃபேட் இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் உடம்புல ஃபேட் இருக்கா இல்லையா, weight loss பண்ணணுமா பண்ணக்கூடாதுன்னு அதுவே சொல்லிடும். மேக்ஸிமம் ஒரு 24க்கு மேலே இருந்துச்சுன்னா கம்பல்சரி நீங்கள் weight loss பண்ணணும். அது வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் பண்ணி கொடுத்துரும். இதோட அல்காரிதம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஜிம்மு போனால் எல்லாரும் என்ன நினைப்போம்னா தொப்பையை குறைக்கணும், டேட்டா தொப்பையை குறைக்கணும்னு நினைப்பாங்க. ஆக்சுவலாக அது கிடையாது. எல்லா வெயிட் லாஸும் முதல் மண்டையிலேருந்து வரும். எக்ஸாம்பிள் ஃபேஸ் குறையும், நெக்கு குறையும், செஸ்ட்டு குறையும், அதுக்கப்புறம் கை குறையும், கடைசியாக தான் தொப்பை குறையும். இந்த அல்காரிதம் பேஸ் பண்ணி தான் நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் கால்குலேட்டர் அடுத்து பார்ப்போம். அடுத்து பார்க்க போகிறது பிஎம்ஆர் கால்குலேட்டர், அதாவது பேசல் மெட்டபாலிக் ரேட். இது என்ன சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல எனர்ஜி இருக்கும், அதாவது மெட்டபாலிக் எனர்ஜி இருக்கும், அதை தான் கால்குலேட் பண்ணும். இதுலேயும் நார்மலாக ஹைட் வெயிட் கேட்கும். அடுத்து அங்கே கால்குலேட்டர்ஸில் நம்ம முந்தின கால்குலேட்டரில் கண்டுபிடிச்ச அந்த ஃபேட் வெயிட் ரேஷியோ போட்டிங்கன்னா இது அதுக்கப்புறம் அது கேட்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லி ஒர்க் அவுட் பண்ணுறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த டீட்டெயிலாம் நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் எனர்ஜி லெவல் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிடும். அதாவது டெய்லி நீங்கள் ஒரு டெய்லி கால்குலேஷன் பண்ணி டெய்லி இவ்வளோ எனர்ஜிக்கு நீங்கள் செலவு பண்ணலாம், அதே போல் இவ்வளோ கலோரிஸ் தான் நீங்கள் பண்ணணும். அது அந்த கலோரிஸ் ஒரு ஏதோ ஒரு சம்திங் கால்குலேஷன் சொல்லும். நீங்கள் அதை தாண்டி பண்ணீங்கன்னா உங்கள் உடம்புல ஏதாவது சைடு எஃபெக்ட் வரும். ஸோ அந்த உங்கள் எனர்ஜி லெவல் அதுக்கு மேலே நீங்கள் பண்ணீங்கன்னா ஈஸியாக பெயின் வர வாய்ப்பு அதிகம். ஸோ அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறது அடுத்த ஸ்டெப். அடுத்து நெக்ஸ்ட் கால்குலேட்டர் பார்க்கலாம். ஓகே, அடுத்து மேக்ரோ கால்குலேட்டர். இது சரியான கால்குலேட்டர். என்னன்னா இது நியூட்ரிஷனுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்படி இதோட இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா, போன கால்குலேட்டரில் பார்த்தோம், பிஎம்ஆர் கால்குலேட்டரில் நம்ம எனர்ஜி லெவல் எவ்வளோன்னு சொல்லிட்டு அது சொல்லிச்சுல, அந்த ரேஷியோவை இதில் போடணும். இதில் போட்டிங்கன்னா அது என்ன சொல்லுவோம்னா, அடுத்து நீங்கள் எடுக்கிற டெய்லி ஃபுட்ஸ். இப்போ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஃபுட் சாப்பிடுவாங்க. சில பேர் கார்போஹைட்ரேட் ஹெவியாக எடுப்போம் நம்மளாம் மேக்ஸிமம். சில பேர் ப்ரோட்டீன் மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. சில பேர் வந்து ஒரு காமன் ஒரு வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி ஃபுட் எடுப்பாங்க. ஸோ இதில் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை பொறுத்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் மேக்ஸிமம் வந்து லோ கார்போஹைட்ரேட் மேக்ஸிமம் என்ன சொல்லுவாங்க மக்கள் வந்து சோறு சாப்பிட்டா தான் வெயிட் கூடும் அப்படின்னு சொல்லிட்டு லோ கார்போஹைட்ரேட் சொல்லுவாங்க. ஸோ அது இல்லாமல் மேக்ஸிமம் மீடியமாக எல்லாமே போடுங்க. மீடியம் போட்டிங்கன்னா உங்கள் உடம்புக்கு டெய்லி எவ்வளோ ப்ரோட்டீன் எடுக்கணும், எத்தனை பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் எடுக்கணும், எத்தனை பர்சன்ட் கார்போஹைட்ரேட் எடுக்கணும், எத்தனை பர்சன்ட் ஃபேட் எடுக்கணும், இதுவே மேக்ஸிமம் கைட் பண்ணிடும். ஸோ இதனாலே நம்ம நியூட்ரிஷன் ஈஸியாக ஃபாலோ பண்ணுவோம். நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு மூலமே weight loss ஈஸியாக பண்ண முடியும். ஓகே, ஃபைனலாக ஹெல்த்திஃபை மீ ஆப். இந்த ஆப் என்ன பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், போன ஆப்பில் வந்து நம்ம எவ்வளோ ப்ரோட்டீன் எடுக்கணும், எவ்வளோ கார்போஹைட்ரேட் எடுக்கணும், எவ்வளோ ஃபேட் எடுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தோம். பட் ஆனால் நம்ம ஃபுட்டு என்ன ஃபுட் எடுக்கிறோமோ அதோட பர்சன்டேஜ் தெரியாது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இட்லியோ தோசையோ நம்ம சாப்பிட்றோம், அதில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது, எவ்வளோ கார்போஹைட்ரேட், எவ்வளோ ஃபேட் இருக்குன்னு நமக்கு தெரியாது. பட் ஆனால் இந்த ஆப்பில் நீங்கள் ஒரு இட்லி எடுக்கிறீங்கன்னா அதோட ரேஷியோ எத்தனை, இப்போ சாம்பார் எடுக்கிறீங்க, சாம்பார் இத்தனை கிராம் எடுக்கிறோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அதில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது, எவ்வளோ கார்போஹைட்ரேட் இருக்குது, எவ்வளோ ஃபேட் இருக்குன்னு சொல்லிட்டு ஈஸியாக கால்குலேஷன் பண்ணி சொல்லிடுவோம். இது மூலம் நம்ம நீர்ச்சத்து, ஃபைபர் எல்லாமே அதையும் மென்ஷன் பண்ணிடுவோம். இது நம்ம வெயிட் லாஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டெப் அந்த 4 ஆப்பையும் நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம ஈஸியாக weight loss பண்ணலாம். ஜிம்மு போய் மாங்கு மாங்குன்னு ஒர்க் அவுட் பண்ணி குறைக்கணும் அவசியம் இல்லை. நம்ம நேச்சுரலாக நம்ம பண்ணுற செய்கை, நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு, இதை வச்சே ஈஸியாக weight loss பண்ணலாம். ஏன்னா இதுதான் ஆக்சுவலாக நேச்சுரல் மெத்தடு. ஸோ நேச்சுரலாக நம்ம சாப்பாடு மூலமே நியூட்ரிஷன் மூலமே ஈஸியாக நம்ம வந்து weight loss பண்ணலாம். இந்த 4 ஆப்பை ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.